seedai வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் எனக்கு seedai வெடிச்சதே இல்லை. இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் seedai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 டீஸ்பூன் உளுந்தை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1 கப்பு அரிசி மாவு கடையில் வாங்கினது, 3/4 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 2 டீஸ்பூன் தேங்காய் திருவினது, பட்டர் வந்து 1 டீஸ்பூன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு சாஃப்டான டவ்வாக பிசைஞ்சுக்கோங்க. உப்பு சீடை எப்பவுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அது உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்போ எண்ணெயில் போட பயமாக இருந்ததுன்னா ஒரு கரண்டியில் வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த seedai இப்படி ஒட்டுன மாதிரி இருக்கும். ஆனால் எண்ணெயில் போட்டோன்னா அதே தானாக எல்லாம் பிரிஞ்சிடும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை.